சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பைரவி ஆறுமுகத்தை கூப்பிட்டு நல்லா திட்டுறாங்க. எசக்கிக்கு விவசாயம் பண்ணவும் தெரியாது, வியாபாரம் பண்ணவும் தெரியல. 2 தடவை பொருள் வாங்குறதுக்கு வியாபாரிகளை கூட்டிக்கிட்டு வந்தான். எல்லாருமே நாம பேசின விலையை விட அடிமட்ட விலைக்கு நஷ்டத்துக்கே கேட்டாங்க. இவ்வளவுதான் அவனோட எக்ஸ்பீரியன்ஸ், அவனுக்கு என்ன தெரியும்ட்டு அவனை பார்ட்னரா சேர்த்திருக்கிற அப்படின்னு பைரவி ஆறுமுகத்தை திட்டிட்டு இருக்காங்க. மகா போய் சொல்றாங்க, டே எசக்கி, இதுதான்டா நல்ல சந்தர்ப்பம். ஆறுமுகத்துக்கு நல்ல விவசாயம் பண்ண தெரியும். இதுல பைரவிய உள்ள விட்டோன்னு வை, நம்மளால ஒண்ணு கூட சம்பாதிக்க முடியாது. ஆறுமுகம் உழைச்சு வேலை செய்யட்டும், நீ கணக்கப்பள்ள மாதிரி உட்காந்து வர்ற பணத்தை ஃபுல்லா உன் பக்கம் திருப்பிக்கோ. உன்னையும் சரிசமமா பார்ட்னரா நான் சேர்த்து விட்டுருக்கேன். ஆறுமுகத்துக்கு இப்ப நீ ஒன்னும் குறைச்சல் இல்ல, நீயும் இந்த வீட்டுல ஒன் ஆஃப் the partner தான். ஆறுமுகம் விவசாயம் பண்ற ஒரு ஒரு பொருளையும் இனி நீ தாண்டா வியாபாரிய புடிச்சிட்டு வரணும், அந்த பைரவிய உள்ள விடக்கூடாது அப்படின்னு மகா பேசிக்கிட்டு இருக்காங்க. சிந்து சிவா கிட்ட விளையாட்டுத்தனமா நான் மேல இருந்து குதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி விளையாட்டு காமிக்கிறாங்க. சிவா வேணும்னே சிந்துவை அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது ஸ்னேகா சிந்துவை கீழே புடிச்சு தள்ளி விட்டுறாங்க. சிவா எல்லா இடத்துலயும் தேடி தேடி பாக்குறாரு. சிந்துவை காணவே காணோம். சிந்து அடிபட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க. அங்க இருக்க ஊர் மக்கள் சிந்துவை காப்பாத்தி இந்த மெடிக்கல் கேம்புக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. இங்க பாக்குற ஸ்னேகா சிந்து கிட்ட சொல்றாங்க, ஏய் சிந்து, இனி நீ பொழைச்சு வரவே முடியாது. விழுந்தவ விழுந்தவளாவே இரு. எந்திரிச்சு வரமாட்டேன்னு நினைச்சா இந்த ஊர் மக்கள் எல்லாம் காப்பாத்தி உன்னை என்னோட மெடிக்கல் கேம்ப்லயே கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இங்க இருந்து உன்னை பொழைக்க விட்டுருவேன்னு நினைச்சேன். சிவாவுக்கு நீ இங்க வந்து சேர்ந்ததே தெரியாது, கடைசி வரையும் தெரிய விட மாட்டேன். உன்னை அப்படியே இந்த கொடைக்கானல்லையே விட்டுட்டு நாங்க ஊருக்கு போயிருவோம், நீ இங்கே கிடக்க வேண்டியதாண்டி அப்படின்னு ஸ்னேகா பேசுறாங்க. மத்த டியூட்டி டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து சிந்துவை செக் பண்றாங்க. ஸ்னேகா உடனே, இல்ல இல்ல வேண்டாம், நானே பாத்துக்கிறேன், இவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நான் கவனிச்சுக்கிறேன், நீங்கெல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவ ஸ்னேகா அங்கேயே படுக்க வச்சிருக்காங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல. சிந்து மயக்கத்திலே இருக்காங்க. சிந்துவ காணோம், இதை எப்படி அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொல்றது அப்படின்னு சிவா ரொம்ப கவலையோட தவிச்சு போயிருக்காரு. சிவா கவலைப்படுறத ஸ்னேகா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவா, இப்படியே உட்கார்ந்திருந்தா கேம்ப் நடக்காது, போ போய் உன்னோட டியூட்டிய பாரு அப்படின்னு ஸ்னேகா திட்டி அனுப்புறாங்க. இப்போ சிந்துவை போய் தேடணும், சிந்துவ காணோம், நான் கேம்ப்ல உட்கார்ந்திருந்தா சிந்துவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சிவா கேட்கும்போது ஸ்னேகா சொல்றாங்க, அதான் நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்க, மலையில இருந்து இறங்கி போய் தேடுறவங்க எல்லாம் தேடுறாங்கல்ல, சிந்து கிடைச்சா பாக்கலாம், அதுக்காக இங்க வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு டாக்டர் வேண்டாமா? நம்ம கேம்ப் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒழுங்கா நடக்கணும், நீ ஒழுங்கா கேம்ப்ல உட்காந்து உன் வேலையை பாரு அப்படின்னு சிவாவை திட்டிட்டு ஸ்னேகா போயிடுறாங்க. சிவா சிந்துவை காணோமே அப்படிங்கிற கவலையிலே உட்கார்ந்துட்டு இருக்காரு. வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாரையும் மத்த டியூட்டி டாக்டர்ஸ் தான் பாக்குறாங்க. பேஷண்ட்ல 2 பேர் சொல்றாங்க, மலையில இருந்து ஒரு பொம்பளை புள்ள விழுந்துருச்சு, நாங்க தான் அதை பார்த்தோம். அப்புறம் 4-5 பேர் தூக்கிக்கிட்டு எங்கேயோ கூட்டிகிட்டு போனாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறாங்கன்னு நினைச்சோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இத கேக்குற சிவா, எங்கம்மா எந்த இடத்துல அந்த பொண்ணு கீழே கிடந்துச்சு, ஒருவேளை அது சிந்துவா இருக்குமோ அப்படின்னு பதட்டத்தோட கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து ஸ்னேகா வந்துட்டு, ஓ சிந்துவா காணோன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ட்டு அப்பவும் சிவாவை ஸ்னேகா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகாக்கு ஒரு போன் வருது. ஸ்னேகா போன் பேசணும்னு போயிடுறாங்க. அங்க சிந்து கண்ணை முழிச்சிட்டு முணங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ முனங்கல் சத்தம் கேக்குதே அப்படின்னு வேகமா சிவா சிந்து படுத்திருக்க அந்த ரூமுக்கு போய் பாக்குறாரு. சிந்து நீ எங்கேயா இருக்க? உன்னை எங்கெல்லாம் காணோன்னு தேடுறேன், போலீஸ் எல்லாம் வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு பதட்டத்தோட சிவா வெளியில வந்து மத்த டாக்டர்ஸையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டு உள்ள போகும்போது ட்ரீட்மெண்ட்காக வந்த பேஷண்ட் 2 பேரு வேகமா உள்ள போய் பாக்குறாங்க. இந்த புள்ளை தானே நாங்க எப்பயோ தூக்கிட்டு வந்தோமே அப்படின்னு அவங்க சொல்லும் போது சிவா கேக்குறாரு, என்ன சொல்றீங்க, நீங்களா இந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தீங்க? ஆமா டாக்டரே, நாங்க தான் 4-5 பேர் சேர்ந்து இந்த பொண்ணை இங்க கொண்டு வந்து சேர்த்தோம். இங்கதான் மெடிக்கல் கேம்ப் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல்ல இன்னும் ரொம்ப தூரம் போகணும்ல, மெடிக்கல் கேம்ப்னா டாக்டர் இருப்பாங்க, இந்த பொண்ணை எப்படியும் காப்பாத்திருவாங்கன்னு சொல்லி ஒரு மேடம் நாங்க பாத்துக்கிறோம் நீங்கெல்லாம் போங்கன்னு இந்த பொண்ணை இங்க படுக்க வச்சாங்க. நான் தானே தூக்கிட்டு வந்தேன், எனக்கு நல்லா தெரியும்ல அப்படின்னு வந்த பேஷண்ட்லாம் சொன்ன உடனே சிவாக்கு நல்லா புரியுது. அப்படின்னா சிந்து எப்பயோ வந்துட்டா, ஸ்னேகாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நம்ம கிட்ட சொல்லாம மறைச்சு வச்சிருக்கிறாளா அப்படின்னு சிவா கோவப்பட்டு ஸ்னேகா கிட்ட கேக்குறாரு. ஸ்னேகா அதுக்கு மலுப்பலா பதில் சொல்றாங்க. இவளை கவனிச்சுட்டு இருக்கதான் நம்மளுக்கு வேலையா? நம்மளுக்கு வர பேஷண்டே அதிகமா இருக்காங்க, அவங்கள கவனிக்கிறதுக்கே நேரம் இல்ல. இவள ஒண்ணும் ஆகல, சும்மா மயக்கத்துல தானே இருக்கா, அப்புறம் கவனிக்கலாம்னு நினைச்சு விட்டுட்டேன் அப்படின்னு ஸ்னேகா சொல்றாங்க. சிவா உடனே, அட்லீஸ்ட் என்கிட்ட இன்ஃபார்மாவது பண்ணிருக்கலாம்ல, சிந்துவ காணோம்னு நான் பயந்துகிட்டு இருந்தேன்ல, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கோவத்தோட சிவா ஸ்னேகா கிட்ட கேக்குறாரு. ஸ்னேகா அலட்சியமா போயிடுறாங்க. சிந்துக்கு லேஸ்வாசா அடிபட்டதோட நல்ல வேலை பொழைச்சுக்கிட்ட, பெரியம்மா கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சிவா பயப்படுறாங்க. சிந்து கண்ணை முழிச்சிட்டு, டாக்டரே பயப்படாத, உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டுட்டுலாம் நான் போயிட மாட்டேன். நான் அப்பதே கண்ணை முழிச்சிட்டேன், யாராவது வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனா சத்தமா கூப்பிட கூட முடியல என்னால. இந்த ஸ்னேகா ஒரு தடவை வந்தா பேசாம கெட அப்படின்னு என் மண்டையில தட்டிட்டு போயிட்டா. திரும்பவும் நான் மயக்கமாயிட்டேன். டாக்டரே, நாங்க நிக்கும் போது என்னை யாரோ வேணும்னு தள்ளி விட்டாங்க. எனக்கு என்னமோ இந்த ஸ்னேகா தான் பின்னாடி இருந்து என்னை தள்ளி விட்டுட்டாளோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு டாக்டரே அப்படின்னு சிந்து சொல்றாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.